எப்போவுமே அழகாக இளமையாக பொலிவாக தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். பொதுவாகவே ஆண்களை விட பெண்கள் ஒரு மணி நேரம் அதிகமாக தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்போ தான் அழகை பற்றி சொன்னாங்க, தூக்கத்தை பற்றி சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. தூக்கத்துக்கும் அழகுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. வீட்டை கவனிக்கணும், வேலைக்கு போகணும், பிள்ளைங்களை பார்க்கணும், கணவரையும் பார்த்துக்கணும். இதனால் அதிக வேலை சுமை காரணமாக தூக்கத்தை குறைச்சிக்குவாங்க. இந்த வீடியோவில் நம்ம சரியான அளவு தூக்கம் தூங்கலை அப்படின்னா என்னென்ன விளைவுகள்லாம் நமக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க, எத்தனை மணிக்கு தூங்கி எப்போ எழுந்துப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற கமெண்ட்டை படிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நான் எப்போ தூங்குவேன் அப்படின்னா ராத்திரி 10 மணிக்கு தூங்கிட்டு மார்னிங் 4:30க்கு எழுந்திரிச்சிருவேன். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலில் போட்டிருந்த கிவ்அவே வீடியோவில் நீங்கள் இன்னும் கலந்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வைக்கிறேன், கலந்துக்கோங்க. இன்னும் 10 நாளில் அதனுடைய ரிசல்ட்டை நான் அனௌன்ஸ் பண்ணிடுவேன். எப்போவுமே நம்மளுடைய சிந்தனையும் செயலும் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு தேவை ஒரு நல்ல உறக்கம். பெண்களுக்கு 8 மணி நேரம் உறக்கம் கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் 7 மணி நேரமாவது தூங்கணும். நான் இப்போ கார்த்திகை மாதம்ங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டுருக்கேன். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா 8 மணி நேரம் நல்லா தூங்குவேன். நம்மளுடைய உடம்பும் மனசும் எப்பவுமே புத்துணர்ச்சியாக இருக்கணும். நம்ம வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே நல்ல லெவலில் இருக்கணும் அப்படின்னா 8 மணி நேரம் உறக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே வேலை சுமை காரணமாக நேரங்காலம் பார்க்காம கடுமையாக உழைக்கிறோம். தூக்கத்தை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. அதனால நிறைய விளைவுகள் வந்து நமக்கு சந்திக்க வேண்டியிருக்கும். தூங்குற நேரத்தை ஒரே மாதிரி எடுத்துக்கணும். இப்போ 10 மணிக்கு தூங்கிடுவோம் அப்படின்னா அந்த 10 மணிக்கு தூங்கிடணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச நேரத்தில் காலமுறை எந்திரிக்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் தூங்கிட்டே தான் இருப்பீங்க. நாள் ஃபுல்லாக ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாகவே இருக்கும். நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நமக்கு தூக்கம் ரொம்ப அவசியம். இப்போ நம்ம எல்லாருமே வந்து நோட் பண்ணியிருப்போம், ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் சரியாக தூங்கலை அப்படின்னா அந்த மறுநாள் நம்ம ஒரு மாதிரி எரிச்சலான ஒரு மனநிலையிலேயே இருப்போம். ஒரு அமைதியாக சந்தோஷமான மனநிலையில் இருக்காது. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுவோம், சோம்பேறித்தனமாகவே இருப்போம், வேலையே நடக்காது. அப்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தூக்கம் எவ்வளோ அவசியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நைட்டு நேரங்களில் ஃபோன் பார்க்கறத அறவே தவிர்த்துருங்க. மொபைல் ஃபோன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் வந்து நம்ம கண்ணை பாதிக்கிறதும் இல்லாமல் நம்ம தூக்கத்தையும் ரொம்பவே கெடுத்துரும். ரிலாக்ஸான மைண்ட் இல்லாமல் டென்ஷன் மைண்ட்லேயே இருக்கும்பொழுது குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது இல்லாமல் நம்மளுடைய உடல்லையுமே நிறைய உபாதைகள் ஏற்படும், நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்கும். சரியான அளவில் நம்ம தூங்கலை அப்படின்னா நமக்கு வந்து ரத்த கொதிப்பு, ஹார்மோன் குறைபாடு, கருப்பை பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய உபாதைகள் ஏற்படும். நம்முடைய அழகுக்கும் தூக்கத்துக்கும் நிறையவே சம்மந்தம் இருக்குது. நம்ம ஒரு 2 நாள் சரிவர தூங்கலை அப்படின்னா நம்ம முகத்தில் இருக்க பொலிவே போயிடும். நம்ம உடம்பு பாரமான மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும், வெயிட் போட்ட மாதிரி நினைப்போம். இதுவே ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்ல தூக்கம் தூங்குனீங்க அப்படின்னா மறுநாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய முகம் பளபளன்னு இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு தேவை தூக்கம். நம்மளுடைய உடல் உறுப்புகள் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னாவே நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது நம்மளுடைய முகம் பொலிவாக காணப்படுவோம். உடல் பருமனால் பாதிக்கப்பட்ட ஒரு சில பேர் புலம்புறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நான் நல்ல ஆரோக்கியமான உணவு தான் எடுக்கிறேன், நல்ல உடற்பயிற்சியும் செய்கிறேன், ஆனால் என்னுடைய வெயிட் மட்டும் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க, ஆனால் அவங்களுடைய தூக்கத்தை முழுமையாக கெடுத்துக்குவாங்க. அதனால தான் அவங்களுடைய வெயிட் லாஸே ஆகாது. நம்ம தூங்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கலோரிஸ் எல்லாமே பேர்ன் ஆகுது அப்படின்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்க அப்படி இருப்பீங்க, நைட்டில் தூங்க முடியாது. அப்படிப்பட்டவங்க பகலில் போதுமான தூக்கத்தை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம சரிவர தூங்காததுனால நம்மளுடைய ஹார்மோன்கள் சரியான நிலையில் இருக்காது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் எத்தனை ப்ராசஸ் எடுத்தாலும் அது ஃபெயிலரில் தான் போய் முடியும். நல்ல தூக்கம்ங்கிறது ஒரு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு குடும்பத்திற்கு பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. நம்மளுடைய கணவரையும் குழந்தைங்களையும் நம்ம இருந்து பார்க்குற மாதிரி வேறு யாராலையும் பார்த்துக்க முடியாது. நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதில் நம்ம தூக்கம் ரொம்ப அவசியமானது. ஒரு சிலருக்கு படுத்தா நல்லா தூங்கிடுவாங்க, ஒரு சிலர் படுத்தாலும் தூங்கவே மாட்டாங்க. ரொம்ப நேரம் ஆகுது தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்வாங்க. அதுக்கு காரணமும் நம்மளே தான். நிறைய விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே போட்டு சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம நாள் முழுக்க வேலை செய்யும் பொழுது அந்த சிந்தனைகள் வந்து நம்ம நிறைய எடுத்து சிந்திக்க மாட்டோம். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுப்போம் பார்த்தீங்களா? அந்த டைமில் தான் நிறைய யோசனைகள் வந்து நம்ம மைண்டில் வரும். ஸோ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை பற்றி நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு நம்ம வந்து தூக்கத்தையே கெடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா சீக்கிரமாக எழுந்துக்கணும் அப்படிங்கிறதுனால அதிக நேரம் தூங்காமல் குறைந்த தூக்கத்திலேயே நம்ம திரும்பவும் எந்திரிச்சு அடுத்த நாள் வேலைகளை மிஷின் லைஃப் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க ஆரம்பிச்சிருவோம். நெகட்டிவாக யோசிக்கிறத விட்டுருங்க, நெகட்டிவான மைண்ட் தாட்டே விட்டுருங்க. நம்ம வந்து எதிர்மறையான சிந்தனைகள் இருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்னு நானே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் பெண்களுக்கு உபயோகமாக இருக்க மாதிரி பெண்ணே உனக்காக அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணி நமக்கு தேவையான நிறைய முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நிறைய வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து அதில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்பொழுது அது எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. தூக்கம் மட்டும் பெண்களுக்கு அவசியம் கிடையாதுங்க. சரியான நேரத்தில் நம்ம வந்து சாப்பிடணும். சாப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கோம். நம்ம மிஷின் மாதிரி தான் ஒரு லைஃப் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நமக்கு தேவையான உணவு, தூக்கம்ங்கிறது ரொம்ப அவசியமானது, இன்றியமையாதது. குடும்பத்தில் எல்லாரையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற பேரில் நம்மளை வருத்திக்கிட்டு அவங்க எல்லாரையும் பார்த்துக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னும் எந்த அவசியமும் கிடையாதுங்க. உங்களுக்கு பசிக்குதான் நீங்கள் சாப்பிடுங்க, அவங்க வரும்போது வந்து சாப்பிட்டுக்கட்டும். இதில் எந்த தப்புமே கிடையாது. உங்கள் ஃபேமிலியில் அண்டர்ஸ்டாண்டிங்கான பர்சனாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது உங்களை நல்லாவே புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி வீட்டில் எல்லா வேலைகளையும் நீங்களே தலை மேலே போட்டு பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது.
அதே.
வீட்டில் இருக்கவங்க கிட்ட பிரித்து கொடுங்க. பசங்க சின்ன பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா கூட அவங்களால என்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் அவங்களுக்கும் பிரித்து கொடுங்க. கணவரையுமே ஒரு சில வேலைகளை அவர்கிட்டயுமே பிரித்து கொடுத்து செய்ய சொல்லுங்கள். இது எல்லாமே ஃபேமிலியாக பண்ணும்பொழுது ஒரு ஃபேமிலி பாண்டிங்கும் நமக்கு வரும். நம்ம வேலைகளையுமே வந்து நம்ம பிரித்து கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த மாதிரி வேலைகளை பிரித்து செய்யும்பொழுது வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நீங்களும் எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு மனநிலைமை உங்களுக்கு இருக்காது. குடும்பத்தோடு அதிகமாக பேசி சிரித்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல நிறைய டைம் கிடைக்கும். நிறைய பெண்கள் வந்து வேலையை தானே செய்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். பசங்க செய்கிறாங்க, ஹஸ்பண்ட் செய்கிறாங்க, ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, அதில் எந்த தப்பும் கிடையாது, அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேலையை அவங்க செஞ்சு கொடுத்ததும் அது நல்லா இல்லை அப்படின்ட்டு அவங்க எதிர்க்கே அதை திரும்பவும் நீங்கள் பண்ணுறது தான் அவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் குடும்பத்தையும் ஆரோக்கியமாக கொண்டு போங்க, நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோவையே நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஹைப் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க அப்படின்னு. கிவ் அவே வீடியோலையும் கலந்துக்க மறந்துடாதீங்க. நம்மளுடைய சேனலில் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மதியம் 2:30 மணிக்கு லாங் வீடியோ போஸ்ட் ஆகும், மறக்காமல் ஆஜராயிருங்க. நான் பண்ணியிருந்த மகாலட்சுமி பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை வந்து லாங் வீடியோவாக நெக்ஸ்ட் வீக் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. Thank you.